கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். மத்தேயு 26வது அதிகாரம் 73வது வசனம். சற்று நேரத்திற்கு பின்பு அங்கே நின்றவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது என்றார்கள். என்ன சம்பவம் அப்படின்னா, பேதுரு இயேசுவை மறுதலிக்கிற ஒரு சூழ்நிலை. அவனை சந்தித்த இடத்துலலாம் அவன் ஆண்டவரை மறுதலிக்கிறான். இதுவும் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதே தான் நடக்குது. கடைசியான மறுதலிப்பு. அவன் சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். ஆண்டவரை மறுதலிச்சிட்டான். ஆனால் அது காரியம் அல்ல. நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறது என்ன அப்படின்னா, அந்த ஒரு வார்த்தை பாருங்கள், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது. அந்த ஸ்திரீ அவனை சந்திக்கும் போது சொல்கிறா, இல்லையே, நீ இல்லைன்னு சொல்கிற, நீ அவரோடு இருந்தவன், நான் அவர் கூட இல்லைன்னு சொல்லி சொல்கிற, அவருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிற, ஆனால் நீ பேசுகிற பேச்சு அவர் பேசுகிற மாதிரியே இருக்க. ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் இது எவ்வளோ ஒரு ஆழமான காரியம் அப்படின்னா, 3.5 வருஷம் பேதுரு இயேசுவோடு இருந்தான், அவனுடைய பேச்சு அவரை போலவே மாறிடுச்சு. இன்றைக்கி நம்ம எத்தனையோ வருஷங்களாய் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். நம்முடைய விசுவாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம ஆண்டவரோடவே கூட இருக்கிறோம், அவருடைய சமூகத்தில் இருக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்குது? நம்மளை பார்க்குறவங்க ஒரு வேளை உன் விசுவாசம் ஐயோ இயேசுவை போலவே இருக்குது, உன்னுடைய செயல் அடடா இயேசுவை போலவே இருக்குது, நீ பேசுகிற பேச்சு இயேசுவை போலவே இருக்குது, இயேசுவை நான் உன்னில் பார்க்குறேன். இந்த இடத்துல ஆக்சுவலாக ஒரு நெகட்டிவான சம்பவம் தான். ஆனால் அதுலேயும் ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ அவரை போல தான், அவரை மாதிரியே தான் பேசுகிற. அப்போ நம்மளை உண்மையாகவே நம்ம ஆண்டவரோடு இருக்கிறோம், ஆண்டவரோடு நடக்கிறோம், ஆண்டவரோட நம்முடைய நேரத்தை செலவு பண்ணுறோம் அப்படின்னா, பிரியமானவர்களே, நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல், நம்முடைய எல்லாமே அவரை போலவே மாறி இருக்கும், அவரை போலவே பிரதிபலிப்போம். நம்மளை பார்க்குறவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை, உன் பேச்சு அவரை வெளிப்படுத்துகிறது, உன் செயல் அவரை வெளிப்படுத்துகிறது, உன் விசுவாசமும் அவரை வெளிப்படுத்துகிறது என்று சொல்லி நம்மளை பார்த்து சொல்லணும். அப்படி போல் ஒரு வாஞ்சை நமக்குள்ளே உருவாகணும். அந்த அளவுக்கு நம்ம தேவனோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். இதை நம்ம மனதில் கொள்வோம். வேலை நம்ம குடும்பத்தார் கூட இல்லை, நம்மளை பார்த்து இல்லை இல்லை, உன் செயல் இயேசுவை வெளிப்படுத்துது, உன் செயலில் நான் இயேசுவை பார்க்குறேன், உன் பேச்சில் நான் இயேசுவை பார்க்குறேன், நீ வந்து அப்படி தான் அது போல தான் வாழ்கிற அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ நம்ம இந்த நாளில் சிந்திப்போம். நம்ம தேவனிடத்தில் ஜெபிப்போம், அதற்காக பிரயாசப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.